ஹலோ மக்களே, welcome to our channel Gayathri Pesugiraal. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக், வீட்டில் இருந்துகிட்டே உமன்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு top ten easy side business ஐடியாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இது இன்வெஸ்ட்மெண்ட் ஜீரோலேருந்து ரொம்ப கம்மியான அளவு தான், ஆனால் ப்ராஃபிட் ரொம்ப அதிகம். ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க பேசலாம். நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Number one, homemade snacks இல்லைனா கேட்ரிங் சர்வீஸ் பிஸ்னஸ். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், அதாவது snacks, pickles, health mix powder, masala powder, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கு மார்க்கெட்டில் செம்ம டிமாண்ட் இருக்குதுங்க. நீங்கள் உங்களோட ப்ராடக்டை வந்து செம்ம குவாலிட்டியாக சூப்பர் டேஸ்ட்டாக ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸ்மால் குவான்டிட்டிலே ஸ்டார்ட் பண்ணால் போதும். வாட்ஸ்அப், இன்ஸ்டா இல்லைனா பக்கத்தில் இருக்கிறவங்க மூலமாக வந்து நீங்கள் செல் பண்ண ஸ்டார்ட் பண்ணி உங்கள் பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலாங்க. இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் வந்து Tailoring business. ஆமாங்க, உங்களுக்கு வந்து பேசிக் ஸ்டிச்சிங், அதுக்கப்புறம் வந்து ஒரு மிஷின், அதுக்கு தேவையான அக்சசரிஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. நீங்கள் ஒரு Tailoring business ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா ஒரு சுடி இல்லைன்னா டாப்பு, இல்லை ஒரு சில கஸ்டமர்ஸ் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸு, ப்ளவுஸு, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஆன்லைனில் விற்கிறது மூலமாகவே வந்து நல்லா earn பண்ணலாங்க. நம்ம இன்ஸ்டாவில், யூடியூப்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, நிறைய சேனல்ஸ் வந்து அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி செல் பண்ணியே பயங்கரமாக earn பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் அதையவே ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன்லாம் தெரியல அப்படின்னா யூடியூப்லேயே நிறைய டுட்டோரியல் வீடியோ இருக்குங்க, அதை பார்த்து பழகலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி தான் பார்த்து. மூணாவது பிஸ்னஸ் டியூஷன் இல்லைன்னா கோச்சிங். உங்களுக்கு வந்து நல்லா படிக்க தெரியும், நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லா சொல்லி தருவீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கிட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஈவினிங் டைமில் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து டியூஷன் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் சார்ஜ் பண்ணிங்கன்னா போதும். ஒரு பத்து பேர் வந்தால் போதுங்க, மாதத்தில் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஈஸியாக நீங்கள் சம்பாரிச்சிடலாம். அது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்னா வந்து ஆன்லைனில் ஈவன் யூடியூப், கூகுள் மீட்டு இல்லைன்னா ஜூம், இதில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கில்ஸை மற்றவங்களுக்கு டீச் பண்ணி அது மூலமாக கூட earn பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜீரோ. நாலாவது பிஸ்னஸ் வந்து homemade soap, candle, bathing powder, இந்த மாதிரி நிறைய ஹோம்மேட் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்க்கு ஹை டிமாண்ட் நம்ம மார்க்கெட்டில் இருக்குங்க. இதை எப்படி செய்கிறது, நல்லா செய்ய முடியுமான்னு உங்களுக்கு டவுட் எதுவுமே வேண்டாங்க. யூடியூப்லேயே வந்து நிறைய வீடியோஸ் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது இருக்குது. அதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பழகிக்கலாங்க. உங்களோட வாட்ஸ்அப், இன்ஸ்டா இல்லைன்னா மீஷோ மாதிரி ஆப்பில் கூட இதை வந்து செல் பண்ணி நீங்கள் earn பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அஞ்சாவது பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனல் இல்லைனா ரீல்ஸ் க்ரியேட் பண்ணுறது. உங்களுக்கு குக்கிங் நல்லா தெரியுமா, பியூட்டி கோர்ஸ் முடிச்சிருக்கிறீங்களா, இல்லைனா ஏதாச்சும் ஒரு ஸ்கில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இல்லை இல்லை அட்லீஸ்ட் உங்களுக்கு பேச வச்சு நல்லா தெரியும் இல்லை அப்படின்னா போதுங்க. ஒரு YouTube channel, Instagram channel open பண்ணிக்கோங்க.
பண்ணி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே யூடியூப்பில், இன்ஸ்டாவில் ரீலாகவும் யூடியூப்பில் வீடியோவாகவும் போட்டு வந்தாலே போதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோவர்ஸ் அதிகமாவாங்க, இன்கமும் சேர்ந்து வருங்க. ஆனால் இது கொஞ்சம் ஸ்லோவான ப்ராசஸ் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக நல்லா சக்ஸஸ் ஆவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ. ஆறாவது business idea jewellery making and handcraft மேக்கிங்னு சொல்லலாம். இப்போ வந்து மார்க்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா கையில் செஞ்சு கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குதுங்க. அதோட யூனிக்னஸ்க்காகவே வந்து அதிகமாக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஜுவல்லரியாக இருக்கட்டும், ஒரு பேக், இல்லைன்னா நீங்கள் ஹேண்ட்மேடில் என்னெல்லாம் உங்களுக்கு டிசைன் டிசைன் அந்த கம்மல், செயின், பேங்கிள்ஸு இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு பண்ண தெரியும் அப்படின்னா வந்து சூப்பருங்க. நல்ல பிஸ்னஸ் நீங்கள் இதை வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப காஸ்ட்டுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி தான். மெட்டீரியலோட காஸ்ட்டுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆன்லைனில் மீஷோ, இன்ஸ்டா, யூடியூப் இந்த மாதிரி ஆன்லைனில் மூலமாகவே வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணி பிஸ்னஸை வந்து ரன் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் இருந்தாலே போதுங்க, இந்த பிஸ்னஸை வந்து சூப்பராக நீங்கள் ரன் பண்ணலாம். ஏழாவது பிஸ்னஸ் ஐடியா ரீசெல்லிங் பிஸ்னஸ். அதாவது மீஷோ மாதிரி ஆப்பில் வந்து நீங்கள் ப்ராடக்டை வந்து பீப்புள்ஸ்க்கு ஷேர் பண்ணி இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி மூலமாக நீங்கள் ப்ராடக்ட்டை மட்டுமே ஷேர் பண்ணி அதோட ப்ராஃபிட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கணும், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும், அதை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. சும்மா வாங்கி ஃபோட்டோஸை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாகவே வந்து நல்லா ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையவே கிடையாதுங்க. இது ஒரு சூப்பர் பிஸ்னஸ் ஐடியா. எட்டாவது பிஸ்னஸ் ஐடியா பிளாகிங் இல்லைனா கண்டென்ட் ரைட்டிங். உங்களுக்கு ரைட்டிங் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கா, திங்கிங் ஸ்கில்ஸ் நல்லா டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கா, அது போதுங்க. பிளாக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து வெப்சைட்டில் ஆர்டிக்கல் எழுதி என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தமிழ் ஆர் இங்கிலீஷ் எது தெரிஞ்சாலுமே போதுங்க. அதில் நீங்கள் எழுதி நீங்கள் எழுதின கண்டென்ட் நல்லா இருந்தால் போதுங்க, அவங்க உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க. ப்ராஃபிட் நல்லா ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜீரோ ருபீஸ் மட்டும்தான். ஒன்பதாவது பிஸ்னஸ் ஐடியா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லைன்னா வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அந்த ரோல் எடுத்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன சின்ன அட்வர்டைஸ்மெண்ட்டு இல்லைன்னா வந்து அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி அதோட ரிவ்யூஸ் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். அது மூலமாக நிறையா வந்து அந்த பிஸ்னஸ்க்கு வந்து வருவாங்க. அது மூலமாக நீங்கள் ஒரு ப்ராஃபிட் நல்ல குட் சம் அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இது சோஷியல் மீடியா மூலமாகவே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், வேறு எங்கேயுமே வந்து போக வேண்டியது இல்லை. இதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜீரோ தாங்க. நம்மளோட பத்தாவது லாஸ்ட் பிஸ்னஸ் ஐடியா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈவெண்ட் டெக்கரேஷன் இல்லைனா ரிட்டன் கிஃப்ட் ஐடியாஸ். அதாவது வந்து இப்போ என்ன பண்ணாலுமே வந்து மக்கள் வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு தாங்க நினைப்பாங்க. Like birthday party, baby shower, baby name announcement, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து மக்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கங்க. அப்புறம் இல்லைன்னா வந்து ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு ஸ்டார்டிங் ஒரு பலூன், பேனர்ஸ், சின்ன சின்ன ஐடியாஸை வச்சே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்பவே கம்மி தான்.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கும் அதே மாதிரி தாங்க. சின்ன சின்ன ஐடியாஸை வச்சு க்ரியேட்டிவாக நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமே பாப்புலர் ஆயிடுவீங்க. ப்ராஃபிட் நல்ல அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம். இதோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு இதில் எந்த ஐடியா பிடிச்சிருக்கு, இல்லைனா நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். டாட்டா.